அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிகவும் முக்கியமான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய ஆன்மீகம், தமிழகத்துடைய ஆன்மீகம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். மதம், அப்புறம் வந்து மதம் சார்ந்த நம்பிக்கைகள் எல்லாத்தையும் கடந்து ஆன்மீகம் என்பது மனிதனை வந்து செம்மைப்படுத்தக்கூடியது, மனிதனை வந்து தூய்மைப்படுத்தக்கூடியது, மனிதனுடைய உடலையும் ஆத்மாவையும் பண்படுத்தக்கூடியது, தூய்மைப்படுத்தக்கூடியது, நெறிப்படுத்தக்கூடியது, ஒழுக்கப்படுத்தக்கூடியது, நல்ல வழியில் அழைத்து செல்லக்கூடியது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்ததுதான் ஆன்மீகம். மதங்கள், நம்முடைய நம்பிக்கைகள் எல்லாத்தையும் கடந்து ஆன்மீகத்துக்கு ஒரு மிகப்பெரிய வல்லமையும் சக்தி இருக்கின்றதை எல்லாரும் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆன்மீகம் என்பது ஒரு மனிதனை வந்து நல்ல வழிக்கு அழைத்து செல்லும், நல்ல ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல பண்புகள், எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள், நல்ல ஒரு வாழ்க்கை பயணத்தை வந்து ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அந்த வழியில அவனை அழைத்து செல்லும். அப்படிப்பட்டது ஆன்மீகம். ஆன்மீகத்தோட பாத்தீங்கன்னா யோகா, மெடிடேஷன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தியான முறைகள், அப்புறம் வந்து மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி, நம்முடைய எல்லாமே உடல் சார்ந்தது, மனம் சார்ந்தது, ஆத்மா சார்ந்தது, மூளை சார்ந்தது, எல்லாமே ஆன்மீகத்துல அடக்கமாகும். ஆன்மீகத்துக்கு நிறைய குருக்கள் இருக்காங்க இந்தியால. அது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னா, இந்தியாவில தலை சிறந்த குருக்களை நான் ஆன்மீகத்துல பாக்குறது யாருன்னா நாராயணகுரு, வள்ளலார், அருட்பிரகாச வள்ளலார் என்ற ராமலிங்க அடிகளார், அதுக்கப்புறம் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், அப்புறம் மகாவதார் பாபாஜி, அதுக்கப்புறம் வந்து சாரதா தேவி, அதுக்கப்புறம் இப்படியே சொல்லிட்டே போலாம். எண்ணற்ற பல ஆன்மீக குருக்கள் இந்த இந்திய நாட்டை பண்படுத்தி இருக்காங்க. அதுல இன்னும் முக்கியமானவர்னா ரமணாசிரமத்தில் இருக்கக்கூடிய ரமணர், ரமண மகரிஷி சொல்லுவாங்க ரமணர், அப்புறம் அரவிந்தர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்படி நிறைய பேர் நம்ம நம்ம நிறைய பேர் வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணலாம். கிருபானந்த வாரியார் அவர்கள், அப்புறம் நிறைய ஆதீனங்கள் இருக்கிறது, நிறைய மடங்கள் இருக்கிறது. இந்த மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை மையப்படுத்தி இயங்கக்கூடியது, ஆன்மீகத்திற்கு மக்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடியது. அப்ப இவை அனைத்தையும் நாம் வந்து கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுது, நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு அமைதி ஏற்படுது, ஒரு மன சந்தோஷம் ஏற்படுது, ஒரு திருப்தி ஏற்படுது, வாழ்க்கையில ஒரு புது தெளிவு பிறக்குது, தெளிவு புது தெளிவு பிறக்குது உங்களுக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்தியாவில வந்து அமைஞ்சிருக்குது. ஏன்னா இந்தியாவோட யோகா, மெடிடேஷன், ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைசஸ், இந்தியாவோட அந்த பிராக்டிசஸ் வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. உலகம் முழுக்க பல நாடுகளை போய் சேர்ந்துட்டு இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மண் தான் இந்த இந்திய மண். முக்கியமா விவேகானந்தர் செய்த புரட்சி என்பது மிகப்பெரிய புரட்சி. அவர் இளைஞர்கள், மாணவர்களை வெகு அதிகமா சென்றடைந்தாரு. அதை நீட்சியாக டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களும் சுவாமி விவேகானந்தருடைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டு ஒரு மனிதராக வந்து நம்மிடையே வாழ்ந்துட்டு போனாரு. அப்ப இப்படி எல்லாரும் நீங்க பாத்தீங்கன்னா பெரும் சாதனையாளர்கள் அனைவருமே வந்து ஆன்மீகத்தோடு நெருங்கிய தொடர்பு இருக்கிறவங்க. அதுக்கு உதாரணமா சொல்ல போனா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள், திரு ரஜினிகாந்த் அவர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தோட நெருங்கிய தொடர்பு இருந்தவங்க. அப்ப அந்த ஆன்மீகம் தான் அவங்கள பண்படுத்துச்சு, அவங்களை நெறிப்படுத்துச்சு, அவங்கள வாழ்க்கையில மிக உயர்ந்த சாதனைகளை செய்ய வச்சது.
இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஆன்மீகம் என்பது நம்ம வாழ்க்கையில வந்து இரு கரைகளில் ஒன்று மாதிரி. ஒரு கரை என்பது ஆன்மீகம், ஒரு கரை என்பது ஆன்மீகம் சார்ந்த அந்த பயிற்சிகள், நம்முடைய அந்த வாழ்க்கை முறை. இன்னொரு கரை என்பது கல்வி, ஒழுக்கம், நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல பண்புகள். இந்த இரு கரைகளையும் நீங்க தொடும்போது உங்க வாழ்க்கை மாறும், உங்க பயணம் மாறும், உங்க பாதை மாறும். நீங்க வந்து சரியான இலக்கை நீங்க சென்று அடைவீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு கோல், ஒரு விஷன், ஒரு ட்ரீம், ஒரு உங்களுக்கு ஒரு முயற்சி செஞ்சு அடையணுன்ற ஒரு விருப்பம், எண்ணம், ஒரு கனவு இருந்தா இந்த துணையோடு நீங்க அந்த கனவை அடைய முடியும். இந்த துணையோடு நீங்க அந்த சாதனை நீங்க செய்ய முடியும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பண்புள்ள ஒரு மனிதனை உருவாக்குவது. ஒரு மனிதன் பிறக்கும் போது அவன் வந்து சாதாரண ஒரு உயிராக பிறக்கிறான். மனிதனுக்குள்ள மிருகத்தன்மை இருக்கும். அந்த மிருகத்தன்மையை வென்று அவன் மனிதனாக மாற வேண்டும். மனிதனாக மாறியவன் அவன் மாமனிதனாக மாற வேண்டும். அப்படி மாமனிதனாக மாறியவன் தெய்வம் என்ற நிலைக்கு உயரணும். இதுதான் வாழ்க்கை. அந்த தெய்வம் என்ற நிலைக்கு ஒரு சாதாரண உயிர் உயரும் போது அதற்கான பாதையும் அதற்கான பயணமும் அதற்கான வழிமுறையும் தான் ஆன்மீகம் என்பதை அனைவரும் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆன்மீகம் இல்லாமல் ஒரு மனிதன் இருக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், கடவுள் மேலேயோ ஏதோ ஒன்றின் மீது, தெரி தெரிந்தோ தெரியாமலோ, நம்ம பார்க்க முடியும், பார்க்க முடியாம கூட இருக்கலாம். ஆனா எதன் மீதோ நம்பிக்கை மனித வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். அந்த நம்பிக்கையை தான் மனிதனை இயக்கிக் கொண்டே இருக்கிறது. அந்த நம்பிக்கை தான் மனிதனை வந்து ஒவ்வொரு சவால்களையும் எதிர்கொண்டு வாழ்க்கையில உத்வேகத்தோட ஓட வைக்குது. அப்ப அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் சரியான நம்பிக்கையா இருக்கணும். அதற்கு ஆன்மீக ஆன்மீகம் என்பது மிகப்பெரிய தேவை. முக்கியமா நீங்க வந்து என்ன சொல்றதுன்னா, நான் பார்த்த ஆன்மீக குருக்கள் என் வாழ்க்கையில் என்ன, வள்ளலார், அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார், மகாவதார் பாபாஜி அவர்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ணர், சாரதா தேவி, இப்படிப்பட்ட இந்த குருக்கள் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக குருக்களா என் வாழ்க்கையில இருந்தாங்க. ஆகையால் தயவு செய்து அனைவரும் இந்த ஆன்மீக பாதைக்கு போகணும், ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், ஆன்மீகத்தால் உயர வேண்டும். நன்றி, வணக்கம்.